தமிழ் ட்ரக்கர் பிரதர், நாடு நாடா சுத்துற நீங்களா Street ட்ரெக்கர் தெரு தெருவா சுத்துற நாங்களான்னு பாத்தரலாம் வாங்க.
இவ்வளோ டாப்பு டக்கராக கிளம்பி எங்கடா போகிற அப்படின்னு நான் கேட்டதுக்கு ஃபாலோ பண்ணுமா பின்னாடியே வா அப்படின்ட்டான். சரி வாங்க நம்மளும் போவோம். டேய் எங்கடா போகிற, வாடா பைக்கில் போகலாம் அப்படின்னா, இல்லை இல்லை என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு பின்னாடியே வாங்க அப்படின்ட்டான்.
நான் ஒவ்வொரு இடத்துல ஓடிடலாம். ஒரு படத்துல கூட வெட்டத்துல அம்மா, ஒரு படத்துல கூட ஜல்லிக்கட்டு ஒருத்தரை தூக்கி வச்சு கொம்புல தூக்கி வச்சுட்டு போவோம்ல, அந்த மாதிரி போக வேண்டியதுதான். தமிழ் ட்ரெக்கர்னா உங்கள்கிட்ட வசதி வந்துச்சு, நாடு நாடா சுத்துறீங்க. இப்ப நான் வந்து என்கிட்ட எங்க அம்மா கேட்டா அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. அதனால நான் எங்க தெரியுமா சுத்துறேன், தெரு தெருவா சுத்திட்டு இருக்கேன். அதுவும் நம்ம நாட்டுக்குள்ள. வாங்க போயிட்டே இருக்கலாம்.
என்னது தெரு தெருவா சுத்த போறியா? நீ சுத்து ஓகே, என்ன ஏன்டா சுத்த வைக்கிற அப்படின்னா, அம்மா வீட்டில் சும்மா தானே இருக்கிற, என் கூட வாக்கிங் வாமா, ஈவினிங் டயத்தில் வந்து பாரு வெளியில் எவ்வளோ அழகாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு எனக்கு பின்னாடியே வாமா, பார்த்து பார்த்து ஜாலியாக வாக்கிங் போயிட்டே வந்துட்டுருக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். சரி நானும் கேமரா விமனா மாதிரி அவனை வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கேங்க. வாங்க நீங்களும் போவோம்.
இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, திவ்யா அக்கா இருக்காங்களே, திவ்யா அக்கா, அந்த அக்கா வந்து எனக்கு 100 ரூபா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே போட்டு விட்டாங்க. எங்க Street ல ஒரு நாய் கூட காணோம் அப்படின்ட்டு. அதான் நாங்க வந்து பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு போட்டு போட்டுக்கிட்டு கிளம்பியாச்சு. Street ஸ்ட்ரீட்டா ஒரு நாய் கூட காணோம் இங்க, ஒரு நாய் கூட.
அடடே எனக்கு இப்போதாங்க புரியுது. திவ்யா மேடத்தோட 200 ரூபா, கோபாலகிருஷ்ணன் சாரோட 100 ரூபா, இது வந்து நம்மள்கிட்ட இருக்குது. இந்த பைசாவை ஒரு நாளைக்கு 100 ருபீஸ்ன்னு எடுத்து பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி அதை பேக்குள்ளே போட்டுட்டு தண்ணி பாட்டில், நோட்டு, பேனா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு புள்ள கிளம்பிருச்சுங்க. என்னென்னா தெரு வழியாக போகையில் தெருவை சுற்றி பார்த்த மாதிரி ஆயிடுச்சு, தெருவில் நிற்கிற நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே இந்த பிஸ்கட்லாம் முடிச்சுட்டு போய் ஒரு இடத்துல உட்காரையில் இந்த கேமையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்ற தாட்டு என் பிள்ளைக்கு மனசுக்குள்ளே வந்துருச்சுங்க. அந்த தாட்டுக்கு நான் உயிர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் என் பிள்ளைய ஃபாலோ பண்ணிகிட்டே போவோம். என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
நம்மளோட ஃபோன்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, கூகுள் மேப் தான் நமக்கு வழிகாட்டி. நான் இங்க ஒரு நாய், ஒரு அங்க ஒரு பசு போயிட்டு இருக்கு, அதான் நமக்கு வழிகாட்டி. போலாம் போலாம்.
ஆமா, நம்ம வீட்டுல இருக்கோமா? அப்படியாவா? அவனு நாய்க்குட்டி படுத்து கிடக்குது. ஆ ஆ, அதை பார்த்து தான் போயிட்டு இருந்தேன். வா வரே வரே வா வா வா. நம்ம போக வேண்டிய ரூட் இதுதான். அங்க ஒரு நாய்க்குட்டி படுத்து கிடக்குது, அதான் அங்கே போயிட்டு இருக்கோம். கடைசியில எங்க போறோம்னு கூட தெரியாது நமக்கு. போற வழிதான் அந்த திவ்யா அக்காவோட சார்பில் வந்து எங்கெல்லாம் நாய்க்குட்டி பாக்குறோமோ, ஓ ரெண்டு நாய்க்குட்டி வராப்புல. மேடு பள்ள மேல இறங்கி தொண்டை கிளிய கிளிய கத்தி காம்பவுண்ட் சுவர்ல ஏறி குதிச்சு நாய் துரத்த துரத்த ஓடி போயிட்டு இருக்கோம். இந்த ரோட்லாம் போற மாதிரி எதனால இந்த மாதிரி பள்ளமாகும்? இது மேல ஏறிக்கலாம். இருக்குதான்
சாப்பிட்டுட்டு டயர்டாகி படுத்திருக்க மாதிரி இருக்கே.
பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும்
அங்க பாரு ஒரு நாய் என்ன ஓட்டம் ஓடுது.
என்னதான் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி துரத்திட்டு ஓடுதுமா. என்னதான் இருந்தாலும் நம்ம சார்பில் வச்சு தரணும்ல உங்களுக்கு. புடி. ஏய் அம்மா, ஒரு அவன் நடந்து வர அழக பாரியா. தா தா.
சென்னையில் குரோம்பேட்டில் சந்திரநகர் 5th Streetல இப்போ நம்ம இருக்கோங்க. வந்தோம், 2 நாய் இருந்தது. அது ரெண்டுக்கும் பிஸ்கட்டை பிரித்து போட்டுட்டு திரும்ப நம்ம ஸ்ரீயோட பாதையில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க ஸ்ரீயோட ஐடியா தான். ஸோ அவன் எங்கே போகிறான் அப்படின்றத தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கோம். வெளிநாடுகளில் வந்து ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குது பாருங்கள், வீடுகள்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, Street பாருங்கள் அப்படின்னு எல்லாருமே வீடியோ எடுத்து போடையில் எனக்கும் ஆசையாக இருக்கும், நம்ம இருக்கிற இடத்தையும் அந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை நம்ம பிரம்மாண்டமாக காமிக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி தான் நம்ம வந்து இருக்கிற இடத்த வீடியோவாக எடுத்து நம்ம காண்பிச்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு தெரு, 5th Streetக்கு அடுத்தது நம்ம அப்படியே பயணம் பண்ணி போயிட்டே இருக்கோம். பார்த்திங்கன்னா தெரு ஓரங்களில் கடைகள்லாம் இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 4 மணிங்க, சாயங்காலம் 4 மணிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் பிஸியாக மக்கள் வந்து வீட்டில் இருக்காங்க. வெளியில் ரோடுகளில் போகிறவங்க வரவங்கன்னு இருக்குது. தெரு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து இந்தியாவில் சென்னையில், தமிழ்நாட்டில் சென்னையில் குரோம்பேட்டில். சரிங்களா? இப்போ பார்க்குறவங்க ஒரு தெரு பயணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். போயிட்டுருக்க வழியில் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற நாய்க்குட்டிகள்லாம் பிஸ்கட் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான் ஸ்ரீ. ஸோ இதுதானே நம்மளுடைய கண்டென்ட்டே. தெருவில் நாய்க்குட்டிகளுக்கு பிஸ்கட்டை போட்டுக்கிட்டே போகணும். போகிற வழியில் பிஸ்கட்டு எந்த இடத்துல தீருதோ அந்த இடத்துல உட்காந்து கேம் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த நாய்க்குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வாழை ஆட்டிக்கிட்டு அதுக்கு பிஸ்கட்டை போட்ட உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த செவலை நாய் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு போக மனசு இல்லாமல் மறுபடியும் வந்து சாப்பிடுது. இந்த தெருக்களில் நிறையா நாய் நிற்குதுங்க. நாய் அப்படின்னாலே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் இருக்கும். அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சீசன் காலகட்டத்தில் எல்லா நாயும் ஒரு இடத்துல குரூப்பிசமாக இருந்துக்கிட்டு போகிற வரவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலும் தொந்தரவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கே அந்த நாய் அப்படின்னு. ஸோ அதை தவிர்த்து மற்றபடி இந்த நாய்கள்லாம் அவங்கவுங்க தெருக்களில் இருக்கும். இந்த தெருவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாய் நிற்குதுங்க. வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க, வீட்டுக்கு வெளியிலையும் இருக்குது. இன்னொரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பவுலில் சாப்பாடு அந்தந்த வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் இந்த தெருவில் நிறையா நாய் நிற்கிது. எல்லாம் வயிறார சாப்பிடும் போல் இருக்குங்க. சாப்பாட்டுக்கு இந்த தெருவில் நிற்கிற நாய்க்கு குறைச்சலே இல்லை. அதனால் நம்ம வந்து அடுத்த கட்டமாக எங்கே அடுத்த நாயை தேடி போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்க வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் நிற்கிது. அந்த நாய்கிட்ட நான் ஒரு வார்த்தை தாங்க பேச்சு கொடுத்தேன்.
ஆமா வந்துருமா.
<laughs> அவ்வளவு கோவப்படக்கூடாது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன். நீ இப்படி கோவப்படலாமா? கோவப்படலாமா?
மாமா மாமா இங்க பாரு, இருமாமா அம்மா
அது பாட்டுக்கு ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுவு. ஐயோ, ஆ போடு.
இரு, மண்டை பொருசா காலைல குட்டியா இருக்கு. வா,
அது அவங்க வீட்டுக்குள்ளே நிற்கிறதுனால அந்த நாய்க்குட்டிக்கு போட முடியல. நம்மளுடைய கணக்கு வந்து Street ல இருக்கக்கூடிய Puppies. ஸோ இந்த Street ல தான் நிறையா நிறையா நிற்கிது.
அதெல்லாம் ஹை கிளாஸ் டாக்ஸ்மா.
பிரித்து போடுப்பா. ஒன்று ஒன்றா போட்டுக்கு நிற்க டைம் ஆகிடும். பரவாயில்ல, அந்த நாய்க்கு வந்து இல்லை சாப்பிடுதில்ல விருப்பமா, பிரித்து போட்டுரு டக்குன்னு. பெல்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஓகே.
வீட்டுக்குள்ள வருதா? யாருமா வருது?
ஏ ஆமாடா, இதுக்கு போடுறா. அங்கே இருந்தா கூட அவரோட கடமையை விட்டு கொடுக்க மாட்டாரு.
வீட்டுக்கு
ம்.
இது கீழே ஒன்று இருக்க, போடப்பா அதுக்கு கீழே. சரி வா, அப்போ இதுக்கே போட்டு வா.
நல்லா இருக்குமா?
ம்
ஆனால் எனக்கு சாப்பிட்றதான் சாப்பிட்றது குடிக்கும்.
ம் சரி போ. குட்டி தெரு ட்ரக்கர் போயிட்டுருக்காரு. தமிழ் ட்ரக்கர் இல்லை, தெரு ட்ரக்கர். இந்த தெருவுக்கெல்லாம் இங்கே ஃபங்க்ஷன் வேறு நடக்குது, வேணா நம்ம போய் சாப்பிட்டு போகலாமா?
நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டி நான் தான். அன்னைக்கு எப்படி நான் டியூஷன்லேருந்து வரும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, கல்யாணம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாமான்ட்டு கேட்டாங்க.
ம் ஆமாம்,
என்ன சொல்லுவேன், இப்போ பொண்ணு வீடா இல்லை பையன் வீடான்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
பொண்ணு வீட்டுக்கு பக்கத்து வீடுன்னு சொல்லலாம், இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்கு பக்கத்து வீடுன்னு சொல்லலாம். நமக்கு என்ன சொல்ல வீடா இல்லை?
நார்மல் பிளாட்ல இருக்குன்னு சொன்னால், நார்மல் பிளாட்ல இருக்குன்னு சொன்னால்
ஆ ஃப்ளாட்டில் இருக்கேன்னு சொன்னாலும் இது பண்ணிக்க வேண்டியதான்.
Very good.
இல்லை இது ரொம்ப இதாக இருக்குது. அண்ணன் ஏதோ வச்சிருக்கான்டா, உனக்காக தான்டா. அங்கிட்டு ஓரமாக போட்டு உடச்சி போடணும். போட்டிக்கு யாரும் இல்லை, அங்கே தான் கிளம்புச்சு சண்டைக்கு.
ரோட்டில் போனாலே நாய் துரத்தும் கடிக்கும் அப்படின்னு பல வதந்திகள் இருக்குங்க. நாம் இனி வரக்கூடிய பயணங்கள் எல்லாமே இது மாதிரி தெருக்களில் நடந்து ஒரு ஒரு தெருவாக, இப்போ சென்னையில் எத்தனை தெரு இருக்கோ அத்தனை தெருவுக்குமே நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல உள்ள தெருவை சுற்றி பார்க்க போகிறோங்க. அது நம்ம ஊட்டியாக இருக்கட்டும், கொடைக்கானலாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், அல்லது தஞ்சாவூரில் நம்ம ஊராக இருக்கட்டும், இந்த மாதிரி எங்கே இருந்தாலுமே நம்ம தெரு தெருவாக அலைய போகிறோம் இனிமேலுக்கு. ஏன்னா ஸ்ரீயோட ஆசையே வந்து தெரு ட்ரெக்கர் ஆகணும் அப்படின்றது தான். அம்மாவாக பெத்த பிள்ளையோட ஆசையை நிறைவேற்றுறது தானேங்க முறை. அதனால் நானும் ஸ்ரீ கூட இனி தெரு தெருவாக இறங்க போகிறேன். தெரு ட்ரக்கரோட அம்மாவாக பயணம் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த இடம் அப்படின்றது வந்து நம்ம பிஸ்கட்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 2 பாக்கெட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் திரும்பி வரும்பொழுது அல்லது நம்ம போய் உட்கார்ற இடத்துல நாய்க்குட்டி வந்தால் போடுவோமான்னு சொல்லிட்டு ஸ்ரீ பேசிகிட்டே போகிறான்.
இந்த இடத்த பற்றி நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் கூட பகிர்ந்துக்கணுங்க. ஸ்ரீக்கு ஒரு 1.5 வயசு இருக்கும். அப்போது பால் கறட்ட தான் பால் கறந்து கொண்டு வந்து வீட்டில் பால் ஊற்றுவார்ல, அவர்கிட்ட தான் பால் வாங்கிட்டு இருந்தோம். அவர் நைட்டு ஒரு 9:30க்கு தாங்க வந்து பால் ஊற்றுவார். அப்போ நான் பால் வாங்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்ருக்கேன். ஸ்ரீ வந்து பக்கத்து வீட்டு பையனோட விளையாடிட்டு இருக்கான் அப்படின்ற நினப்புலேயே நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பக்கத்து வீட்டை போய் பார்க்குறேன். மணி 10 மணி. அவங்க கதவை லாக் பண்ணிட்டு படுத்துட்டாங்க. கதவை தட்டி ஸ்ரீ எங்கன்னு கேட்டாக்க ஸ்ரீயை காணும், இங்கே வரல அப்படின்ட்டாங்க. வெளியில் வந்து பார்க்குறோம், எல்லா இடமும் போய் பார்க்குறோம், ரூம்குள்ளே பார்க்குறோம், எங்கேயுமே ஸ்ரீயை காணுங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா சத்தமே போடலை. அப்புறம் தெருவில் இறங்கி நாங்கள் எங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிற எல்லாருமே தெருவில் இறங்கி எல்லா இடமும் தேட ஆரம்பிச்சிட்டோம். எங்கேயுமே கிடைக்கலங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பால்காரர் பின்னாடியே புள்ள ஓடியிருக்கான். கொஞ்சம் தூரத்தில் அவர் பைக்கில் வந்ததுனால வேகமாக போயிட்டார். புள்ளையால் வீட்டுக்கு வர தெரியாமல் அப்படியே ரோட்லேயே நின்றுட்டான். அவனுக்கு எந்த பக்கமாக போகணும்னு தோணுதோ அந்த பக்கம் அப்படியே நடந்து இந்த சைடெலாம் வந்துட்டான். இப்படி வரும்பொழுது நல்லா குடிச்சிட்டு ஒரு குடியாரர் வந்து ஸ்ரீயை தூக்கி இடுப்பில் வச்சுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்போது இந்த இடத்துல ஒரு 4-5 பேர் நைட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தவங்க, என்னடா பிள்ளைக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லையே, நீ ஃபுல்லாக குடிச்சிருக்க, புள்ள வந்து அழுதுகிட்டே இருக்கான், அவனை தூக்கி நீ இப்படி கொண்டு போறியடா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி அவரை பேசும்போது டக்குன்னு புள்ளையை கீழே விட்டுட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டாராம். அப்புறம் புள்ளைய அந்த ஒரு 7-8 பேர் இருக்குங்க, ஒரு 3 வண்டியில் தூக்கி வச்சுக்கிட்டு இந்த தெருவாப்பா இந்த தெருவாப்பான்னு ஒரு ஒரு தெருவாக காமிச்சு காமிச்சு வண்டியில் கூட்டிகிட்டு வந்துக்கிருந்தாங்க. நாங்கள் ஆப்போசிட்டில் புள்ளையை தேடி அங்கேருந்து ஒரு ஒரு தெருவாக அலைஞ்சிட்ருக்கோம். அப்போது இப்படி வந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தா ஒரு 4-5 பைக்கு அப்படியே ஒரே வரிசையில் வந்தது. வந்து பார்த்தா புள்ள. அப்புறம் புள்ளைய பிடிச்சி தூக்கி கொஞ்சி அழுது அவங்க எல்லாரும் என்னை பயங்கரமாக திட்டினாங்க. நீ எல்லாம் அம்மாவா, புள்ளைய இந்த மாதிரி ரோட்டில் விட்டுருக்க அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. இவ்வளோ வேலைகளும் இவ்வளோ விஷயங்களும் இந்த இடத்துல வந்து நிற்கும் போது எனக்கு வந்து என்னை அறியாமலே கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. ஸோ வந்து அந்த இடத்துல ஸ்ரீயும் உட்காந்துட்டான். ஏன்னா ஸ்ரீக்கிட்ட வந்து அதை நான் பேசுகிறதே கிடையாது. இப்போ தான் அதை பற்றி நாங்கள் பேசிப்போம். இன்றைக்கி நான் வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து உட்காந்து கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நோட்டு பேனாலாம் அந்த பேக்கில் எடுத்து வச்சுக்கோ வந்தான் ஸ்ரீ. உட்காந்துருக்கையில் கரெக்டாக ஸ்ரீ சொன்ன மாதிரியே பாருங்கள், ஒரு நாய் வந்தது, அதுக்கு இந்த பிஸ்கட்டை பிரித்து போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ எங்கிருந்தாவது ஸ்ரீ இருக்கிற இடத்துல நாய்க்குட்டி வந்துருங்க. இன்னொரு விஷயம் கவனித்து பாருங்கள், நான் திரும்பவும் இதை சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் நடந்து வந்தான் ஸ்ரீ, எங்கேயாவது நாய் அவனை தொந்தரவு பண்ணிச்சா, இல்லை துரத்துச்சா, இல்லை கடிக்க வந்ததா? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் இந்த நாய்ங்க நம்மள்கிட்ட நடந்துக்கும். ஏன்னா ஆறறிவு இருக்கிற, அதாவது பகுத்தறிவு இருக்கிற நமக்கே சில விஷயங்களை பகுத்து ஆராய தெரியாமல் விட்டுறோம். அஞ்சறிவு ஜீவன்கள் தானே, அதுங்களுக்கு என்ன தெரிய போகுது? மிஞ்சி போனால் கடிக்க தெரியும், குலைக்க தெரியும். காரணம் வந்து இருக்கும், அது சைடுக்கு அது நியாயமாக இருக்கும், நம்ம சைடுக்கு நம்ம பண்ணுறது நியாயமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த நாய்க்கு பிஸ்கட்டை பிரித்து போட்டான். ஆனாலும் பாருங்கள் எத்தனை நாய் அவனை சுற்றி வந்து நிற்கிதுன்னு. இந்த நாய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து நிற்கிது. இது என்ன விஷயம் பண்ணிடுச்சுன்னா, போய் மற்ற நாய்ங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருச்சு. இதுக்கடையில் ஸ்ரீயோட ஃப்ரெண்ட்ஸு இவனுங்க வந்து என்னடா இங்கே பண்ணிகிட்டு இருக்க, இங்கே என்னடா வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு அவனை விடாமல் கேள்வி கேட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ அதான் ஸ்ரீ பேசிகிட்டு இருக்கான்.
போதி மரத்துக்கு கீழே தான் புத்தருக்கு ஞானம் வந்தது அப்படின்ற மாதிரி ஸ்ரீ வந்து தூக்கிட்டு விட்டுருந்தா தூக்கிட்டு போயிருப்பாங்க. இந்த இடத்துல பிடிச்சி வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. எவ்வளோ அழகா அந்த மரத்தை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. சுத்தி வர நீ பிறந்ததுக்கு முன்னாடிலேருந்து இருக்கு. கட்டாயம் கட்டி நீட்டாக வச்சிருக்காங்க. இது வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. இந்த பக்கம் வந்து கடை இருக்கு. இங்கே வந்து நலவாழ்வு மையம் அது இருக்குது. இந்த பக்கம் வந்து சொசைட்டி இருக்கு. இது வந்து சொசைட்டி, இந்த ஏரியா மக்களுக்கான சொசைட்டி. அப்படியே தெருக்கள்ல மக்கள்லாம் இருக்காங்க.
திவ்யா அக்கா, உங்க சார்புல 10 நாய்க்குட்டிக்கு வந்து பிஸ்கெட் போட்டாச்சு. இப்ப வாங்க கேம்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து காட்டு விலங்குகள் மொத்தம் 5 எழுதியிருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் நீங்க எழுதுங்க. அம்மா போட்டோ எடுத்து அம்மா வந்து போட்டோ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஓநாய் தான். இது வந்து வரி குதிரை, சிறுத்தை வந்து நெக்ஸ்ட் வந்து சிங்கம். ஐயோ முடிஞ்ச ஸ்பீடா பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் புலி. தேசிய
ஸ்ரீயை இந்த கேமே கண்டக்ட் பண்ண விடலைங்க. திருப்பி திருப்பி வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிஸ்கட் போட்டுகிட்டே இருக்கான் ஸ்ரீ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட டியூஷனில் ஒன்றா படித்த ஒரு பையன் வந்துட்டான்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் டியூஷன் படிச்சல, வீடியோலாம் போடுவீங்க.
தெரியல.
ஆஹா, அங்க டியூஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆமா, அங்க படிச்சா நாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கேதாம்மா?
நீங்க எப்படி போயிட்டு இருக்க?
இதோ வீடு இங்கதான்.
பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் பையனை பார்த்தா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காரு சாமி. சரி அவரை வச்சே ஒரு சீட்டை குலுக்கி எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவரும் சீட்டை எடுத்தார். பிரித்து காமிப்பானாக்கா ஸ்ரீ கையில் கொடுத்துட்டாரு. அப்பா நீனே பிரித்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் பிரித்து காமிச்சார். அந்த வீடியோவை நான் இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறேன், ஓகேங்களா?
என்னன்னு சொல்லணும்.
யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த கேம்ல வின் பண்ண போறவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த கேமோட ரிசல்ட் எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா நைட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வரும். நாளைக்கு யார் வின் பண்ண போறாங்கன்னு தெரியும்ல, நாளைக்கு கேம் வீடியோல வரும். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாய். தமிழ் ட்ரக்கர் நீங்களா இல்ல தெரு தெருவா அலையிற Street ட்ரெக்கர் நாங்களான்னு பார்த்துடலாம். டாடாடான் டாடாடான் டாடாடாடா.
டிஸ்க்ளைமருங்க, யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னுக்காக தான் ஸ்ரீ சில விஷயங்கள் பேசி சிரிக்கிறான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்களை பற்றி 4 செவத்துக்குள்ளே உட்காந்து பேசுகிறத விட தெரு தெருவாக இன்றைக்கி இப்படி ஒரு கேமை நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தெருவில் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு தெரு வழியாக போகையில் 10 நாய் என்னங்க, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எத்தனை நாய்க்குட்டிகளுக்கு நம்ம பிஸ்கட் போட்டிருக்கோன்னு. ஸோ இத்தனை நாய்க்குட்டிகளுக்கு பிஸ்கட்டை போட்டுட்டு நம்மளால் இந்த கேம் கண்டக்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுனால தான் மீண்டும் மீண்டும் கேம் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ இப்படி தெருவில் இறங்கி நாய்க்குட்டிகளுக்கு பிஸ்கட் கொடுக்கறதுனால அவங்க வயிறு நிறைஞ்சிட போகிறதில்ல. ஒவ்வொரு தெருவுலையும் கவனித்து பாருங்கள், மக்கள் வந்து இந்த நாய்க்குட்டிகளுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தர் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது கிடையாது. தெருவில் இருக்கிற அத்தனை பேருமே இவங்களை கவனிச்சுக்கணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். ஓகேங்க, இன்றைக்கி கேமோட வின்னர் யாருன்னு நாளைக்கு வீடியோவை தவறாமல் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். நன்றி.